பத்து ரூபாய் வருமானம் இல்லாத உக்காந்துன்னு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன பண்றது பார்ப்போம். கடவுள் நம்மளுக்கும் ரெண்டு எதனா ஒரு ஏமாந்ததை அனுப்பாமலா போயிடுவாரு. வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க. எப்பா இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், ரெண்டு வந்து மாட்டுச்சு, வச்சு கறந்துட வேண்டியதுதான். ஆ கொடுங்க, பாத்துருவோம், சிறப்பா பாத்துருவோம் அதெல்லாம்.
ஜாதகம் பார்க்கணும்.
ம் சூப்பரா இருக்கு. ஒன்பதுல சுக்கிரன், புதன்ல வியாழன் இருக்காரு. தசை சூப்பரா இருக்குது. ஆறு மாசத்துல பெரிய வீடை கட்டி டாப்பா வந்துருவீங்க ரெண்டு பேரும்.
சந்தோஷம். அது வரைக்கும் அதுதான் வேணும்.
நல்லா நாலு வார்த்தை சொல்லிக்கிறார். ம் ம்
உங்க மனசுப்படி நல்ல தட்சணையா வச்சுட்டு போங்க.
ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா சொல்லிக்கிறீங்க. ஆறு மாசம் வீடு கட்டிட்டு வந்து உங்களை வந்து பாக்குறோம் நாங்க.
வீடு கட்டிட்டு
கண்டிப்பா வந்து பாப்பீங்க, என்ன தேடுவீங்க பாருங்க தட்சணை கொடுக்கறதுக்கு.
ம் ம் தேடுறோம்.
அப்புறம் தான் இருக்கு.
இது என்ன கத்தியா கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறீங்க.
வீடு கட்டிட்டு கத்தியா கொடுக்குறோம்.
கட்டிட்டு வந்து மொத்தமா கொடுக்குறோம்.
ம் ம்.
இது அந்த வரைக்கும் போதும் வருமானம்.
இவங்களே ஒரு போலி ஜோசிக்காரி. இவங்களே நம்பி ரெண்டு பேரும் வந்து ஏமாந்து போறாங்க பாரு. இதுல வேற ஆறு மாசம் கட்டா வேற எடுத்துன்னு வராங்களாம் ஆறு மாசம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.